தற்போதைய அண்மை செய்தி, புஷ்பா டூ திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸிற்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் தற்போது சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். புஷ்பா டூ திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கு சொந்தமான இடங்களில் தற்போது வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல பிரபல தயாரிப்பாளர் தில்ராஜ் வீட்டிலும் அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரபல தயாரிப்பாளர் தில்ராஜ் வீட்டிலும் அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஆனந்த். வணக்கம் ஆனந்த், தற்போது வருமான வரித்துறை அதிகாரிகள் மேற்கொண்டு வரும் இந்த சோதனை குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிக்கந்தர். தெலுங்கு சினிமாவில் முன்னணி தயாரிப்பாளராக இருப்பவர் தில்ராஜு. அது மட்டுமின்றி தெலுங்கானா திரைப்பட வளர்ச்சி மேம்பாட்டுக் கழகத்தின் தலைவராகவும் அவர் உள்ளார். இவரது வீட்டில்தான் இன்று காலை முதலே வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை ஈடுபட்டு வருகின்றனர். அவருக்கு சொந்தமான எட்டுக்கும் மேற்பட்ட இடங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐடி அதிகாரிகள் குழுக்களாக பிரிந்து இந்த அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஹைதராபாத்தில் உள்ள பஞ்சாரா ஹில்ஸ், ஜூப்ளி ஹில்ஸ் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், தெலுங்கு சினிமாவில் வரி ஏய்ப்பு நடந்திருக்குமோ என்ற அச்சத்தின் அடிப்படையில் தான், இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. காரணம், சமீப காலங்களாக தெலுங்கு சினிமாவில் திரைப்படங்கள் ஐநூறு கோடி அறுநூறு கோடிக்கு பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் படத்தின் வசூல் கணக்குமே ஐநூறு கோடி ஆயிரம் கோடி என காட்டப்பட்டு வருகிறது. குறிப்பாக புஷ்பா டூ திரைப்படம் வெற்றியாகி ஒரு மாத காலத்திலேயே ஆயிரத்தி எட்நூறு கோடி வசூல் செய்ததாக அதிகாரப்பூர்வமாக தயாரிப்பு தரப்பிலிருந்து அறிவித்திருந்தனர். இதன் அடி இதன் அடிப்படையிலும் இந்த சோதனையான நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி புஷ்பா டூ படத்தின் தயாரிப்பாளர் மைத்ரி மூவி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்திலும் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. மைத்ரி மூவி மூவி மேக்கர்ஸின் நவீன், அதன் சிஇஓ செரி ஆகியோர் வீடுகளிலும் இந்த ஐடி சோதனையானது நடைபெற்று வருகிறது. அதே போல தில்ராஜுவின் சகோதரர் சிரீஸ், அவரது மகள் ஹன்சிதாவுக்கு சொந்தமான இடங்களிலும் இந்த அதிரடி சோதனை நடைபெற்று வருகிறது. காலை முதலே இந்த சோதனையானது பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. வரி ஏய்ப்பு நடந்திருக்குமோ என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவர்கள் மட்டுமின்றி இன்னும் சில தயாரிப்பாளர்கள் வீடுகளிலும் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. காலை முதல் இந்த சோதனை நடைபெற்று வருவதால் தெலுங்கு சினிமா உலகில் தற்போது பரபரப்பான சூழல் நிலவுகிறது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆனந்த்.